எசேக்கியேல் பதினெட்டாம் அதிகாரம் பதினான்காவது வசனம். பின்னும் இதோ அவனுக்கு ஒரு குமாரன் பிறந்து அவன் தன் தகப்பன் செய்த எல்லா பாவங்களையும் கண்டு தான் அவைகளின்படி செய்யாதபடிக்கு எச்சரிக்கையாயிருந்து. தன் தகப்பன் செய்த எல்லா பாவங்களையும் கண்டு தான் அவைகளின்படி செய்யாதபடிக்கு எச்சரிக்கையாயிருந்து. அதாவது பொதுவா ஒரு கருத்து இருக்கு, அப்பன் சரியில்லைன்னா பிள்ளையும் சரியில்லாம போக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு. அதுல ஒரு கொஞ்சம் சதவிகிதம் உண்மை இருக்கு. அப்பாவினுடைய சுபாவம் மகனுக்கு வர கொஞ்சம் வாய்ப்பு இருக்கு. நூற்றுக்கு நூறு இல்லை, ஒரு கொஞ்சம் சதவீதம் வாய்ப்பு இருக்கு மரபணுக்கள் மூலமா. ஒன்று. ரெண்டாவது, அப்பாவுடைய பழக்க வழக்கங்களை பார்த்து பார்த்து அதனுடைய தாக்கம் வந்ததுனால அப்பா மாதிரி மாறுறதுக்கு கொஞ்சம் சதவீதம் வாய்ப்பு இருக்கு. அது உண்மைதான். ஆனா அப்பா மாதிரி தான், அப்பா கெட்டவனா இருந்தா பையனும் கெட்டவனா இருப்பான் என்று சொல்வது அது ஒரு சரியான விஷயம் அல்ல என்பதை இந்த வசனத்தின் மூலம் தெரிஞ்சுக்கிறோம். சிலர் அப்பாவை பார்த்து கூட சிலர் அந்த பாவத்தை செய்யவே மாட்டாங்க. அப்பாவை ஒரு எச்சரிக்கையா எடுத்துப்பாங்க. அப்படிப்பட்டவர்களை நான் பார்த்துருக்கேன். எங்க குடும்பத்திலே நான் பார்த்துருக்கேன். அவர் வந்து அப்பா வந்து எங்க குடும்பத்துல நடந்த ஒரு சம்பவம், எங்க உறவினர்கள் நடுவுல அப்பா குடிகாரர், குடிச்சு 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 அவர் ஒரு நடுத்தர வயசுல செத்து போயிட்டார். அவருக்கு ரெண்டு மகன்கள். ஆனா ரெண்டு மகன்களும் அந்த குடிய, அவர் கிராமத்துல தான் இருந்தார் இத்தனைக்கும். அப்பா அப்பா கிராமத்துல இருந்தாரு. அவர் குடிச்சு குடிச்சு தன்னுடைய சொத்தை எல்லாம், நிறைய சொத்து எல்லாத்தையும் வாய் வாய்மொழியாகவே அந்த காலத்துல வித்துட்டாரு. குறைஞ்ச விலைக்கு வித்துட்டாரு. ஒரு சொத்து கூட மீதி வைக்கல. பிள்ளைகள் அதுல ஒரு மகன் வெளிநாட்டுக்கு போனாரு, வியாபாரம் பண்ணாரு, வேலை பார்த்தாரு. அவர்கள் பட்டணத்துக்கு ரெண்டு பேருமே பட்டணத்திற்கு போய் வியாபாரம் பண்ணினார்கள். ஆனா அவர்கள் ஒரு முறை கூட அந்த மதுபான வாசனையை கூட முகந்தது கிடையாது, தொட்டதே கிடையாது. அவர்கள் தன் தகப்பனாருடைய வாழ்க்கையை ஒரு எச்சரிக்கையா எடுத்துக்கொண்டார்கள். அதுல இளைய மகன் என்னிடத்துல சொன்னார், என்னுடைய அறை நண்பன், நானும் வாலிபனா இருந்தபோது நானும் ஒரு நண்பனும் ஒன்றாக தங்கியிருந்தோம். என்னுடைய அறை நண்பன் நன்றாக குடிப்பான், மட்டுமல்ல அவன் சாராய வியாபாரி.
அவன் ஒரு பட்டாரத்துக்கே சாராய வியாபாரத்தை குத்தகைக்கு எடுத்திருந்தான் அந்த காலத்துல. ஆனா என்னுடைய நண்பன், அவன் என்றும் என்னுடைய நண்பன் தான். ஆனா ஒரு நாள் கூட நான் அந்த மதுவை நான் தொட்டு பார்த்தது கிடையாது என்று இளைய மகன் என்னிடத்துல சொன்னார். மூத்த மகனும் ஒரு நாள் கூட அவரும் அந்த மதுவை தொட்டதே கிடையாது. அப்பா குடிச்சு குடிச்சே சொத்தை அழிச்சு தன்னையே அழிச்சுக்கிட்டாரு. ஆனா ரெண்டு மகன்களும் அதை தொட்டது கூட கிடையாது. மற்றது வெத்தலை பாக்கு போடுவாங்க, அந்த மாதிரிலாம் செய்வாங்க. ஆனா மதுபானத்தை அவங்க தொட்டதே கிடையாது. வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு, ஒன்னு கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, அவைகளெல்லாம் நமக்கு திருஷ்டாந்தங்களாய் எச்சரிக்கையாய் எழுதப்பட்டிருக்கிறது. நம்முடைய முன்னோர்கள் செய்த விஷயங்கள், நம்முடைய முன்னோடிகள் நல்லது மட்டுமல்ல, அவங்க வாழ்க்கையில இருக்கிற கெட்டதும் கூட நமக்கு ஒரு எச்சரிப்பாக எழுதப்பட்டிருப்பதாக ஒரு ஒரு பட்டியல் அங்க இருக்கு. அவங்க முறுமுறுத்தாங்க, தண்டிக்கப்பட்டாங்க. இவைகளெல்லாம் திருஷ்டாந்தங்களாக அவர்களுக்கு சம்பவித்தது. உலகத்தின் முடிவு காலத்தில் உள்ள நமக்கு எச்சரிப்பு உண்டாகும்படி எழுதப்பட்டும் இருக்கிறது. யாருக்கு என்ன சம்பவிச்சது? இஸ்ரவேல் ஜனங்களுக்கு. அவங்க என்ன பண்ணாங்க? தங்களுடைய இச்சைகளுக்கு, பொல்லாங்கான இச்சைகளுக்கு இடம் கொடுத்தாங்க. விக்கிரக ஆராதனை பண்ணாங்க, வேசித்தனம் பண்ணாங்க, ஆண்டவரை பரீட்சை பார்த்தாங்க, முறுமுறுத்தாங்க. அதனால அவர்களுக்கு தண்டனை வாழ்விலே வந்தது, தண்டிக்கப்பட்டார்கள். ஆகையினால நீங்க அதை பார்க்கிற நாம் ஒரு எச்சரிப்பாக தான் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கை நமக்கு எச்சரிப்பு. அவர்கள் நமக்கு ஆவியில பார்த்தா அவர்கள் நமக்கு முன்னோடிகள், முற்பிதாக்கள். அதான் அவர்களுடைய வாழ்க்கை நமக்கு ஒரு எச்சரிக்கை என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதனால நம்முடைய முன்னோடிகள், நம்முடைய முற்பிதாக்கள், நம்முடைய சீனியர்கள், இவர்களிடமிருந்து நல்லதை கற்றுக்கொண்டால் மட்டும் போதாது, அவர்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய தப்பான காரியங்களிலிருந்து எச்சரிக்கையையும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஆமென்.